அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் துருசுல் லுகத்துல் அரபியால செகண்ட் பார்ட்டில் இருபத்தி மூணாம் பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அத்தர்சு சாலிசு வைசரூன, இருபத்தி மூணாவது பாடம். ஜாஃபரு ஐன முதர்ரிசூன, ஆசிரியர்கள் எங்கே? லா தஹலு ஃபுசூல, வகுப்பறையில் அவர்கள் நுழையலன்னு. வலாஹும் அவர்கள் இல்லை, ஃபி குருபத்தில் முதர்ரிசீன ஆசிரியர்களுடைய அறையிலும் இல்லை. டீச்சர்ஸ்லாம் ஸ்டாஃப் ரூமில் இருக்காங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி. அது நான் சொல்கிறான், அலுன்னு அன்னகும் ஃபிலு ஜிதிமா ஃபிஜிதிமாயின், நிச்சயமாக அவர்கள் இஜிதிமான எனது மீட்டிங் மீட்டிங்கில் இருக்கிறார்கள் என்று எண்ணுகிறேன். அரைத்தும் முதர்ரிசீன ஜுதுது, புதிய ஆசிரியர்களை நீங்கள் பார்த்தீர்களா? இப்போ இந்த சட்டமும் ஜுதுத இந்த சட்டமும் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அஜா முதர்ரிசூன ஜுதுதுன், அஜா வந்தார்களா, முதர்ரிசூன் ஆசிரியர்கள் வந்தார்களா, ஜுதுத புதிய ஆசிரியர்கள் வந்தார்களா? நேம் ஆம், ஜா வந்தார்கள், ஹம்சத்து முதர்ரிசூன ஜுதுதின் ஐம்பது புதிய ஆசிரியர்கள் வந்தார்கள். ராய்த்து நான் பார்த்தேன், அஹதுஹும் அவர்களில் ஒருவர், ஃபில் மக்தபத்தி கபில கலீலின் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நூலகத்தில் அவர்களில் ஒருவரை நான் பார்த்தேன். இஸ்மு அவருடைய பேர் அல் ஹுசைன் இப்னு ஹசன். ஹுசைன்கிற பேரை தான் ஹுசைன்னு சொல்கிறாங்கன்னா தமிழில் வந்து அப்படிதான் சொல்லுதாங்க, தமிழுடைய பழக்க வழக்கங்களுக்கு ஒப்பா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து டீச்சர்ஸ் சொல்கிறாங்க. மாணவர்கள் வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து யா உஸ்தாத். அஷ்குருக்கும் யா இஹ்வானு, எ சகோதரர்களே உங்களுக்கு ரொம்ப thanks, அதாவது உங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கம் தாலிபன் ஃபி ஃபஸ்லிக்கும் ஹாதா, இந்த உங்களுடைய வகுப்பறையிலே எத்தனை மாணவர்கள்? ஃபி அதிலே அர்பவுன தாலிபன் நாற்பது மாணவர்கள். நம்பர் சட்டமும் நாற்பதுக்கு அடுத்து அந்த தமீஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நசப் செய்யப்பட்டு இருக்குன்னா. வலாக்கின்னன் என்றாலும் நான் அரா நான் கருதுகிறேன், ஹம்சத்த சலாசின தாலிபன் ஃபக்கத் முப்பத்தஞ்சு மாணவர்களில் மட்டும்தான் நான் பார்க்கிறேன், கருதுகிறேன்னா பார்க்கிறேன்னா. ஃபைனல் அகலரூன இன்னும் மற்றவர்கள் எங்கே? டீச்சர்ஸ் கேட்காங்க. ஹும் காய்புன யோம இன்று அவங்களா என்ன செய்யல வரல. ஐயு கிதாபின் தக்ரவுன எந்த புத்தகங்களை நீங்கள் படிக்கிறீர்கள்? எந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கிறீர்கள்? நக்ரவு ஹாதல் கிதாபை இந்த புத்தகத்தை நாங்கள் படிக்கிறோம். இஸ்முக அதனுடைய பேர் கசசுன்னு சொல்லிக்கலாம், கிசசுன்னு சொல்லிக்கலாம்னா நம்ம படிக்கும்போது கசசுன்னு சொல்லுவோம். கிசசுன் நபியின நபிமார்களுடைய வரலாறு.
லிமன் ஹுவ அது யாருக்குரியது, அது அதாவது ஆசிரியர் யார்? ஹுவ அவர் லி ஃபலீலத்தி ஷேக் அபில் அபில் ஹசனி நதுவி. கசஸ் கிதாப் எடுத்து பாருங்கள், இந்த பேர் தான் இருக்கும். என்ன ஃபலீலத்து ஷேக் யார்? அபுல் ஹசன் நதவி. ரொம்ப மதிப்புக்குரியவர், அடிக்கடின்னு நம்ம போடுவோம்ல, அதுக்கு தான் ரொம்ப சிறப்பிற்குரியவர் அந்த மாதிரி சொல்கிறது தான் லி ஃபலீலத்து ஷேக், ரொம்ப மதிப்பாக பயன்படுத்துறது. அதாவது வந்து ஒரு நாட்டில் ஒரு அதிபருக்கு என்ன மதிப்போ அதே மாதிரி இந்த நதுவி போகும்போது என்ன ரொம்ப மதிச்சிருக்காங்க. ஒரு நாள் அவருக்கு வந்து எப்படி சொல்ல, சிவப்பு கம்பள வரவேற்பு என்பது யாருக்கு போடுவாங்கன்னு நீங்களே போட்டு பாருங்கள், நெட்டில் தேடுங்க. அந்த மாதிரி ஒரு கிதாப் ஆசிரியருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா அது அபுல் ஹசனி நதவிக்கு தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கம் சஃபகத்தன் கரத்தும் ஃபிஹி, அதில் எத்தனை புத்தகத்தை நீங்கள் படித்தீர்கள்? கராய்னா சலாசன் வ ஹம்சீன சஃபகத்தன், நாங்கள் முப்பத்தைந்து பக்கத்தில் நாங்கள் படித்திருக்கிறோம். அல் கிதாபு அந்த புத்தகம், ஃபீஹி அதிலே திசூன சஃபகத்தன் எத்தனை இருக்குது? தொண்ணூறு பக்கங்கள் இருக்குது. திசூனனா தொண்ணூறு. கராய்னா நாங்கள் படித்தோம், மின்ஹா அதில் உள்ளதை நாங்கள் படித்தோம். சலாசன் வ ஹம்சீன முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு சஃபகத்தன் முப்பத்தி மூணு பக்கத்தை நாங்கள் படித்தோம். எல்லா இதுலேயும் தமீஸை கவனிச்சுக்கோங்கன்னா மாதுதா கவனிச்சுக்கோங்க. மாதுதை தான் நம்ம தமீஸுன்னு சொல்கிறோம். ஃப பக்கிய இருக்கிறார்கள், சப சலாசுன சஃபகத்தன் அதாவது இருக்கிறார்கள்ன்ற பாருங்க, பக்கம்ல புக்கில் உள்ள இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஃப பக்கி எனவே இருக்கிறது, சபுவ சலாசுன சபுகத்தன் முப்பத்தி ஏழு பக்கங்கள் இருக்கிறது. மா அஜ்மலு என்ன அழகு, ஹக்கீபத்தக்க யா உஸ்தாத், யா உஸ்தாதே உங்கள் பேக் என்ன அழகாக இருக்குது. இதனுடைய மஃபூலி இது. இதெல்லாம் வேறு வேறு வடிவங்களை சர்ச் செய்ய முடியாது, இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறத நான் இந்த பாடத்தில் முந்தைய பாடத்திலே நான் உங்களுக்கு தகவல் சொல்லிட்டேன். பிகம் இஸ்தரை தகா, அதில் எவ்வளோக்கு வாங்குனீங்க? இஸ்தரை துகா பி சமா பி சமானீன ரியாலன், எண்பது ரியாலுக்கு அதை நான் வாங்கினேன். ஆனால் இஸ்தரை து மிஸ்லுகா அதனை போன்று நான் வாங்கினேன். பி சபீன ரியாலன் எழுபது ரியாலுக்கு நான் வாங்கினேன். ஆனால் இஸ்தரை து நான் விலைக்கு வாங்கின ஹக்கீபத்தன் பேக் வந்து அசுவர் மிக சிறுசு. மின்கா பி சித்தீன ரியாலன் ஒருத்தராக சொல்கிறாங்க. என்ன நான் வந்து விலைக்கு வாங்கின பேக்கு வந்து அறுபது ரியால், ஆனால் இதை விட அது மிகச்சிறியதாக இருக்குது, அதை விட இது மிகச்சிறியதாக இருக்குது. அது என் பேக்கை விட உங்கள் பேக்கு எப்படி இருக்குது? சிறுசாக இருக்குது. ஆனால் நான் வாங்கின ரேட்டு எவ்வளவு? அறுபது ரியால். இப்போ பார்ப்போம், கிராமர் பார்ப்போமா?
ஃபஸ்ட்டு கோடு போட்டதை பார்ப்போம். இப்போ முதக்கர் சாலிம் ஜம்மு. சரிங்களா? என்னது நம்ம பார்க்க போகிறோம்? முதக்கர் சாலிம் ஜம்மு. முதக்கர் சாலிம் ஜம்மு. நான் இஸ்முடைய அடையாளங்கள் வந்து சொல்லியிருக்கேன், ஷார்ட்ஸில் கூட பார்த்துருக்கேன். கிராமரை படிக்கணும்னு பிரியப்படுறவங்க இலக்கணம் சார்ந்த ஷார்ட்ஸை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம சொல்கிறோம்ல ஃபாயிலூன, ஃபாயிலுன் ஃபாயிலானி ஃபாயிலூன, இந்த மாதிரி. இப்போ முதக்கர் சாலிம் ஜம்முனா இந்த வாவ் நூனை வச்சு தான் எல்லாத்துலேயும் பன்மையுடைய நூன் என்ன செய்யப்படும்? போக்கப்படும். அப்படி தானே? ஃபேலில் வந்து ஜசமுடைய வேலையிலையும் நசபுடைய நிலையிலையும் போக்கப்பட்டு இப்போ லன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எஃப்ஐ லூ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன எஃப்ஐ லூ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், நூனை போட மாட்டோம். இதே இது நம்ம ரஃபோடைய நேரத்தில் இருந்தால் எஃப் அ லூன அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம்? சொல்லுவோம். புரியுதா? இதே இது நசபுடைய வேலையில் நம்ம போக்குவோம். அதேமாதிரி ஜசமுடைய வேலையில் நம்ம என்ன சொல்லுவோம்? எஃப் அ லூ அப்படின்னு சொல்லி தான் நம்ம என்ன செய்வோம்? சொல்லுவோம். புரியுதா? ம் இப்போ பாருங்கள், இப்போ ஃபேலில் நசபுடைய வேலையிலையும் ஜசமுடைய வேலையிலையும் இந்த பன்மையுடைய நூன் இருமையுடைய நூன், அதாவது ஜம்மு மனசு நூனை தவிர மிச்சமான நூலாம் போக்கப்படும். அதே மாதிரி இந்த இஸ்முலை எப்படி அப்படின்னு கேட்டால் ஜம்முடைய நூன் என்ன செய்யப்படும்? போக்கப்படும். சரிங்களா? இந்த ஜம்முடைய நூன் வந்து இந்த ஜம்முடைய நூனை வந்து எப்போ போக்குவாங்க? இஸ்முல ஜஸ்முடைய நூனை எப்போ போக்குவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் இலாஃபத்துடைய வேலையில தான் போக்கப்படும். இலாஃபத்து அப்படிங்கிறத வந்து ரெண்டு வார்த்தைக்கும் பயன்படுத்துவாங்க. இலாஃபத்து அப்படிங்கிறது இலாஃபத்து எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னா நம்ம முலாஃபுன்னு சொல்கிறோம்ல, அதுக்கும் இந்த இலாஃபத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி வந்து முதாஃப் இலகியையும் இலாஃபத்துன்னு சொல்லி பயன்படுத்துவாங்க. அப்போது இலாஃபத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டால் அதை நம்ம கவனிக்கணும். முதாஃபா முதாஃப் இலைஹி அப்படிங்கிறத கவனிக்கணும். இப்போ முதாஃபா வரும்போது தான் இந்த நூன் இருமையுடைய நூனும் பன்மையுடைய நூனும் என்ன செய்யப்படும்? போக்கப்படும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்னுடைய இரண்டு சகோதரர்கள் அப்படின்னு சொல்லும்போது அது போக்கிடுவோம் நம்ம. புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்ன அக அகவாணின்னு இருக்கும்ல, அதில் ஏ அகவை நீ, அப்போ அகவை அகவைய அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதே மாதிரி தான் இதுவும் என்ன செய்யப்படும்? இலாஃபத்துடைய வேலையில் போக்கப்படும். இது நுசுஸில் கூட நான் என்ன செஞ்சுருக்கேன், உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இப்போ வந்து ஹரக்கத்து வந்து ரெண்டு ரீதியில் போடுவாங்கன்னு இருக்கேன். ஒன்று அந்த ஏராபை எப்படி போடுவாங்க? ஹரக்கத் ரீதியாக. ஏராபை வந்து ஹரக்கத் ரீதியாக லம்மா ஃபத்தஹா கசரா அப்படி போடுவாங்க. இன்னொன்று ஹர்ஃபு ரீதியாக போடுவாங்க. அதில் எதுலலாம் பார்த்தோம்? இருமையுடைய நூன், ஏன்னா இருமைனா ஆண்பால் பெண்பால் ரெண்டுக்குமே வரும். அதே மாதிரி பன்மையுடைய நூன், பன்மையுடைய நூன்னா இஸ்மில் என்னது? ஆண்பால் பன்மையை மட்டும்தான் என்ன செய்யும்? குறிக்கும். இந்த மாதிரி நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? ரஃபவுடைய நிலையில் முதக்கர் சாலிம் ஜம்மு எப்படி இருக்கும்? வாவை கொண்டு இருக்கும். இது ஃபேல், இது ஃபாயில். இது இலாஃபத்துடைய வேலை அல்ல, அதனால் இந்த நூன் இருக்குது. அதே மாதிரி அராய்த்து முதரிசின, ஆசிரியர்களை நீ நீ பார்த்தாயா அப்படின்னு கேட்டிருக்கு. ஃபேலமீர் ஃபாயில் மஃபூலு. சரிங்களா? இது இலாஃபத்துடைய வேலை அல்ல. மௌசூ சிபத்து, இது மௌசூ சிபத்து. அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. இது நசபுடைய வேலையில் இருக்கிறதுனால எப்படி வந்திருக்கு? ஏ கொண்டு வந்திருக்கு. அப்போ நசபு ஜருடைய வேலையில் ஏ கொண்டு தான் இருக்கும். இப்போ ஜுதுது சொன்னோன்னா, இப்போ இந்த ஜுதுதை வந்து அதில் வந்து ரெண்டு எழுத்தும் ஒரே மாதிரி தானே இருக்குது. ஜுதுதில் எப்படி இருக்குது? தாளும் தாளும் இருக்குது, அப்படிதானே? ஏன் அப்போ வந்து இதுகாம் செய்யலை அப்படின்னு கேட்டால் கவனிச்சுக்கோங்க. இதுகாம் வந்து தடை செய்யப்பட்ட இடங்கள் மொத்தம் எத்தனை? ஏழு இடங்கள். ஒன்று, வார்த்தையின் ஆரம்பத்தில் ஒரே மாதிரியான எழுத்து இருந்தால் இதுகாம் கூடாது. என்ன? ததானும் தத, வார்த்தையின் ஆரம்பத்தில் இருந்தால் அது தடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வீண், இதுவுக்கு அர்த்தம் வந்து வீண் விளையாட்டில் வந்து ஈடுபடுவான். அப்புறம் தத்தர, போதுமான தன்மை இல்லாதவன், இப்போ ஆரம்பத்தில் வந்திருக்கனால போக்கப்பட்டிருக்கு. அப்புறம் நம்பர் டூ, ஃபியாயிலுன் ஃபாயிலுன் ஃபாயிலுன் இந்த அமைப்பில் இருந்தாலும் இதுதான் வந்து செய்யக்கூடாது. அதனால தான் இங்கே ஜுதுதுன் இருக்கா, இந்த ஜுதுதுங்கிற வார்த்தையில் ஃபோலுங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால தான் இதை வந்து ரெண்டு எழுத்தையும் சத்தா போட்டு என்ன செய்யலை, கொடுக்கலை. சரிங்களா? இதை நீங்கள் படிக்கும்போதே சில மசாலா என்ன பண்ணுவாங்க, காலேஜுகளில் தான் இந்த மீசான் சலாசத்துல் குத்துப், மீசான் அஜினா சஞ்சான் இந்த மூணு கிதாப் உள்ளதை சலாசத்துல் குத்துபு எடுக்க மாட்டாங்க, இதை மட்டும் வச்சு நடத்துவாங்க. இப்போ சலாசத்துல் குத்துபு படிக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த இதுகாம் எங்கெல்லாம் வரும் அப்படிங்கிறது. அப்போ அதில் வந்து கம்மியாக கொடுத்துருப்பாங்க, இதில் வந்து எல்லாத்தையும் சேர்த்து சொல்லக்கூடிய நிலங்கிறனால உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வடிவத்தில் உள்ள பெயர் சொல் அமைந்திருந்தால் இதுகாம், ஏன்னா இதுகாம் என்பது கூடாது. புரியுதா? ததருன் முத்துக்கள், ஜுததுன் பாதைகள், சுஃபஃபுன் கோடைகால வீடுகள், சுருருன் கட்டில்கள், அப்படிதான் நம்ம படிச்சிருப்போம். துலலுன் மென்மையான ஒட்டகங்கள், ஜுதுதுன் புதியவைகள், ஜுததுன் பாதைகள், ஜுதுதுன் புதியவைகள். ஹரக்கத் மாறினா அர்த்தம் மாறுங்கிறத ப புரிஞ்சுக்கணும். ஏன்னா லிமமுன் காதின் ஓரத்தில் உள்ள முடிகள், கிழலுன் மென்மையான மறைப்புகள், ஹிலலுன் சபைகள், தளலுன் உயரமான இடம், என்ன லப லபபுன் மாலை போடு இடம், ஹபபுன் குதிரை நடையில் ஒரு விதம் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி முழுக்காத்து நம்ம வந்து அஜினாஸில் படிக்கும்போது பாபை வந்து மூணாக பிரிப்பாங்க. ஒன்று அசலான பாபு, இன்னொன்று ஃபுரோகு பிரிந்த பாபு, இன்னொன்று முல்கக்காத். அந்த முல்கக்காத்தில் ஒரே மாதிரியான வடிவத்தில் எழுத்துக்கள் ஜல்பப அடிலா இருக்கும்ல, ஏன்னா ஹைலல, இப்போ இந்த மாதிரி வந்தாலும் அதில் முல்கக்காத்தில் என்ன செய்யக்கூடாது? இதுகாம் என்பது செய்யக்கூடாது. சரிங்களா? இதுகாம் என்பது என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. அதே மாதிரி நாலு ஒரே மாதிரியான எழுத்துக்களில் முதல் எழுத்து இதுகாம் செய்யப்பட்டு இருந்தாலும் அப்பவும் என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. இப்போ சத்ததை இது இது ஒரே மாதிரி தானே இருக்குது. இப்போ இங்கே இதுகாம் செய்யணுமா? செய்யக்கூடாது. ஏன்னா சத்ததை ஒரே எழுத்து, அதாவது ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா முந்தைய எழுத்து இதுகாம் செய்யப்பட்டு இருந்துச்சுன்னா ரெண்டாவது எழுத்துல போடக்கூடாது. முஹல்லிலுன் ஹல்லல, புரியுதா? அப்புறம் அஞ்சு ஒரே மாதிரியான இரண்டு எழுத்துக்களின் வடிவம் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அஃபீலு என்ற வடிவத்தில் வந்துச்சுன்னா அப்பமும் கூடாது. ஆசிஸ் பி இல்மி வஹ்பிபு பிஹி இந்த மாதிரி இருந்தாலும் கூடாது. அதே மாதிரி ஹ ஹரக்கத் ஹரக்கத் பெற்ற லமீர் இந்த கீழே கொடுத்துருக்கல, அந்த ஹரக்கத் பெற்ற லமீர்கள் மர்ஃபுவான நிலையில் ரெண்டு இணையும் போது இரண்டாவது எழுத்துக்கு வந்து சுக்குன் ஏற்பட்டுச்சுன்னா அதை நம்ம என்ன செய்யக்கூடாது? இதுகாம் செய்யக்கூடாது. இதுதான் ஃபேலு. புரியுதா? இந்த இருக்குல்ல மதத்து மததுனா நம்ம பிரிச்சுருவோம்ல. இப்போ ஹப்ப ஹப்பா ஹப்பு ஹப்பத் ஹப்பத்தா ஹபப்ன ஹபப்த ஹபப்துமா ஹபப்தும் ஹபப்தி ஹபப்துமா ஹபப்துன ஹபப்து ஹபப்னா. அப்போ இங்கேருந்து என்ன செய்யப்படும்? உடைபற்றும். புரியுதா? அதான். அப்புறம் அரபியர்கள் எங்கெல்லாம் இதுகாம பயன்படுத்தியிருக்காங்களோ அங்கெல்லாம் இதுகாம் என்பது என்ன செய்யாது? கூடுமாகாது அப்படிங்கிறத மனசில் வந்து பதிச்சிடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்பர்ஸ் கவனிச்சுக்கோங்க. இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு தொண்ணூறு வரைக்கும். அதுக்கு அடுத்து உள்ள மாதுது என்ன செய்யும்? நசபு செய்யப்பட்டு தான் இருக்கும். பதினொன்று பன்னிரெண்டு அந்த மாதிரி இதெல்லாம். சரிங்களா? அதே மாதிரி வந்து அந்த உள்ளே போவோம்ல, அந்த இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அப்புறம் பன்னிரெண்டு பதிமூணு இந்த மாதிரி போகும்போதும் அதிலே என்ன செய்யப்பட்டிருக்கும்? அந்த தமீஸு இல்லை மதுதுன்னு கணக்கு வச்சுக்கோங்க, அதெல்லாம் நசப் செய்யப்பட்டிருக்கும். இன்ஷால்லா அடுத்த பாடமே என்னது தான்? இது சார்ந்தது தான், நம்பர்ஸ் தான் இருபத்தி நாலாம் பாடமே. அதனால் அதை வச்சு நம்ம என்ன செய்வோம்? கணக்கு பண்ணி படிப்போம். சரிங்களா? இன்ஷால்லா தொடர்ந்து கவனிங்க. நன்மையை நாடி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.